இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க வெளியே, பரலோகத்தின் வழி. இதை குறித்து தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். பரலோகம் இல்லை சொர்க்கம், இது என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் என்பது வரும், சரிங்களா? அந்த மரணம் வந்த பிறகு நம்ம வந்து கண்டிப்பாக அவங்க அவங்க செய்த, அவங்க வந்து அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க வாழ்ந்து முடிக்கிற காலம் வரைக்கும் அவங்க ஒரு ஒருத்தர் செய்கிற அவங்களுடைய வாழ்க்கையின் அன்றாட காரியங்களுக்கு பொறுத்து ஒரு கண்டிப்பாக ஒரு ரேங்கிங் இல்லை ஒரு மதிப்பெண், அது மாதிரிப்பட்ட காரியங்கள் இருக்குது. அதற்கான பிரதிபலன் நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கும்போது பரலோகம் இல்லைன்னா நரகம், இல்லை சொர்க்கம் இல்லைன்னா நரகம் அப்படிங்கிற ரெண்டில் ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக அந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் போக தான் போகிறோம், சரிங்களா? இதில் நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எல்லாருமே நீங்கள் வந்து பரலோகத்துக்கு வரணும். ஏன் அப்படின்னா, நரகம் வந்து ரொம்ப மோசமான கொடூரமான இடம், சரிங்களா? அது எந்த அளவு கொடூரம்னா, அதோடைய அந்த தாக்கத்தை, அதோடைய அந்த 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 தாக்கத்தை, அந்த அந்த சூடை வந்து யாராலையும் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த நரகம் என்ற இடம், சரிங்களா? ஒன்றும் இல்லை, மே மாதம், இந்த போன ஏப்ரல் மாதம் அந்த சமயம் வெயில் இருக்கு பாருங்கள். அந்த உச்சி வெயில் நேரத்தில் நம்மளால் போயிட்டு நிற்க முடியாது, வெளியில் நிற்க முடியாது. கவர்மெண்ட்டு இல்லை மீடியாலாம் என்ன சொல்லியிருந்தாங்க, லெவன் டு ஃபோர் இந்த சமயத்தில் வெளியே வராதிங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியே வராதிங்க. அப்போது அதை விட ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு பயங்கர தீவிரமான இடம்தான் நரகங்கிற இடம், சரிங்களா? நல்லவங்களாக வாழ்கிறது அது மா நிறைய காரியங்கள் இருக்குது. வாழும்போது நரகத்துக்கோ இல்லைன்னா வந்து சொர்க்கத்துக்கோ நம்ம போகிறது, சரிங்களா? இப்போது நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்ன செய்கிறோம், நம்ம நிறைய காரியங்கள் செய்வோம், சரிங்களா? எனக்கு எனக்கு கேட்டால் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நல்ல நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க, பிறருக்கு உதவி செய்வாங்க, ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வாங்க, அன்னதானங்கள் செய்வாங்க, நிறைய ஏழைகளுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்வாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில், என்னுடைய நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கொலீக்ஸ் நிறைய வட்டாரங்களை நான் பார்க்குறேன். அவங்க ஒரு சின்ன தொகையை எடுத்து வச்சு அவங்க அவங்களுடைய பிறந்த நாட்கள், திருமண நாள், அவங்க பிள்ளைகளுடைய பிறந்த நாள், இது மாதிரிப்பட்ட டைமில் அனாத ஆசிரமங்களுக்கெல்லாம் போய் அங்கே உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல காரியங்கள் செய்வாங்க. ரொம்ப நல்ல காரியம் இது, செய்கிற தவறு இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது செய்யணும், சரிங்களா? ஆனால் இந்த ஒரு நல்லது செய்கிறோமே, இது ஒன்று போதுமா?
இது ஒன்று. நிறைய பேருடைய எண்ணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நான் அந்த யூடியூப்பில் ஆக்டிவாக இருக்கும்போது ஒரு சாட்சி, ஒரு டெஸ்டிமனி ஒன்று பார்த்தேன். அதில் ஒருத்தங்க வந்து அவங்க பயங்கரமாக சேரிட்டி, அதாவது நற்கிரியைகள் செய்கிறதுல ந ரொம்ப தீவிரமாக ஆர்வமாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக. அவங்க ஒரு கிறிஸ்தவங்க தான், ஆனால் இயேசுவை தேடாதவங்க. சும்மா ஏதோ சர்ச்சுக்கு போயிட்டு வருவேன் அவ்வளோதான். ஆனால் வந்து நிறைய நல்ல காரியம் செய்வேன், இயேசுவையோ இல்லை அவருடைய அன்பையோ ருசித்து அவர் மேலே இருக்கிற அன்பில் செய்கிறது கிடையாது. சும்மா நல்ல நிறைய நல்ல காரியங்கள் அப்படியே ரேண்டமாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போது அவங்க வந்து திடீர்னு ஒரு ஒரு என்னாச்சும் கோமாவில் போகிறாங்க. அந்த கோமாவில் போகும்போது அவங்களுடைய கிட்டத்தட்ட அவங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த ஆத்மா வந்து நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில போய் சிக்குது. சிக்கும்போது அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் வருது. நான் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, நான் செத்துட்டேன் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் நிறைய நல்ல காரியம் செஞ்சுட்டேனே, நான் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போவேன்னு பார்த்தா அவங்களால போக முடியலை. ஏன்னா எவ்வளோதான் நல்ல காரியங்கள் செய்தாலும், இது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், நல்ல காரியங்கள் செய்கிறதுனால, நல்ல தான தர்மங்கள் செய்கிறதுனால நீங்கள் பரலோகத்துக்குள்ளே போக முடியும்னா போகவே முடியாது. சரிங்களா? நான் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கவனிங்க. சரிங்களா? நல்ல காரியம் மட்டும் செஞ்சால் போ போயிட முடியாது. அதுக்கு அடுத்தது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, புண்ணிய ஸ்தலங்களுக்கு ரொம்ப பக்தியாக இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. கிறிஸ்டியன்ஸில் கூட பார்த்திங்கன்னா உபவாசம் இருப்பாங்க, நிறைய காணிக்கைகள் செலுத்துவாங்க. நிறைய இதுலேயும் அதாவது விரதம் இருந்து அப்படியே காணிக்கை செலுத்துறது, உபவாசம் இருந்து காணிக்கை செலுத்துறது. ஒரு சில கிறிஸ்தவர்களையும் பார்த்துருக்குறேன், அவங்க வந்து ஒரு சில புண்ணிய இடங்களுக்கு நடந்தே போவாங்க. நடந்தே போகிறது. ஒரு ஒரு விஷயம், நான் வேலூரில் ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் நான் நான் வந்து போயிருக்கிறேன். நான் சும்மா எதேர்ச்சியாக போனப்போ நான் போனேன். அப்போ போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி அது மலை மேலே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி ஏறணும். அந்த இடத்துக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, முட்டியிலே ஏறுறாங்க. முட்டியிலே தங்களை வருத்தி கொள்கிறாங்க. அப்போது இன்னும் மாற்று மதங்களில் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து அவங்க சரீரத்தில் அவங்க அந்த கடவுள் மேலே இருக்கிற பக்தியில் குத்திக்கிறாங்க, நிறைய காரியங்கள் செய்கிறாங்க. உங்கள் கடவுள் மேலே இருக்க அன்பில் செய்கிறீங்க, அது தவறே இல்லை. ஆனால் இது எல்லாம் உங்களை பரலோகத்துக்குள்ளே கொண்டு போகணும்னா போகவே போகாது. ஏன்னா நாமளே பரலோகத்துக்குள்ளே போகிற வழியை சம்பாதிக்க முடியாது. நல்ல காரியம் செஞ்சுட்டேன் பரலோகத்துக்கு போவேன் கிடையாது. பரலோகங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் யூஎஸ் யூஎஸ்க்கு போகணுன்னா, அமெரிக்கா தேசத்துக்கு போகணுன்னாலே விசா எடுக்கணும், லைனில் நிற்கணும், இங்கிலீஷ் தெரியணும், நிறைய காரியங்கள் இருக்குது. நாங்கள் நீங்கள் அமெரிக்காக்குள்ளே போனீங்கனாலே அங்கே இருக்க கஸ்டம்ஸ் உங்களை அப்படியே ஒரு நூறு பேர் ரவுண்டு கட்டி உங்களுக்கு தெரியாது, ஸ்கேன் பண்ணுவாங்க, யார் இவன், எதுக்காக வந்திருக்கான், என்ன விஷயம்னு சொல்லி. ஒன்றும் இல்லாத ஒரு தேசத்துக்கு நீங்கள் போகிறதுக்கே வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, அப்போ பரலோகங்கிறது எவ்வளோ பயங்கரமான இடம். அந்த இடத்துக்கு ஈஸியாக போயிடுமா? கொஞ்சம் நல்ல காரியம் செஞ்சுட்டா நான் உடனே போயிடுவேன் அப்படின்னு நினைப்பான். அது வந்து அப்படி போகவே முடியாதுங்க. பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
ஏன் அப்படி சொல்கிறேன் நல்லா கவனிங்க. நம்ம என்னதான் நல்லவங்களாக நம்ம வாழ்ந்தாலுமே நம்ம மனசு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இருதயம் கரைப்படும், கரைப்படும். நம்ம மனுஷங்கங்க, நம்மளுக்கே வந்து வீக்னஸ் இருக்குது. நமக்கு ஸ்பிரிட், நம்ம வந்து ஒரு ரத்தமும் சதயமானவங்க. இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், எனக்கே பார்த்தீங்கன்னா நான் கடவுளுக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இருக்கிறேன். கொஞ்சம் ஒரு சில நேரங்களில் பார்க்கும்போது, ஒரு தேவையில்லாத காரியத்தை பார்க்கும்போது ஒரு செகண்ட் என் உடம்பு, என்னுடைய பார்வை அதை படுது, அதில் ஒரு செகண்ட் பட தோணுது. ஆனால் நல்ல வேளை கடவுள் இருக்கிறனால வேணாம் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கொடுக்குற பலத்தினால நான் திரும்புகிறேன். அவர் எனக்குள்ளே இருந்து அந்த பலனை தரலைன்னா நான் மாறிடுவேன். நீங்களே யோசிங்க, இதை பார்க்குறவங்க நீங்கள் நிறைய நல்லது செஞ்சுருப்பீங்க, நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருப்பீங்க. உங்களுடைய மனசு இருதயம் சுத்தமாக இருக்கா? கொஞ்சம் யோசிங்களேன், கொஞ்சம் யோசிங்க. அதாவது நான் யாருக்கும் நான் யாரையும் கொலை செய்யலை, விபச்சாரம் பண்ணலை, வேறு எதுவும் பெரிய பாவம் பண்ணலை, லஞ்சம் வாங்கலை, அது பண்ணலை, இது பண்ணலைன்னு யோசிப்பீங்க. ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறேன். இந்த கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்கிறது பார்த்தீங்களா, அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. எத்தனை பேர் இதை பார்க்குறவங்க உண்மையாகவே அந்த கண்டிஷன்ஸில் இல்லாமல், அந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து அதாவது இத்தனை வருமானத்துக்குள்ளே இருக்கணும், சொந்த வீடு இருக்கக்கூடாது, இப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் இருந்து, அதாவது கரெக்டாக எல்லாத்தையும் நான் மீட் பண்ணேன், நான் போய் வாங்குறேன்னு எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒரு சிலர்லாம் சொந்த வீடு வச்சுக்கிட்டு நல்ல வருமானம், எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு, வருமானம் இருக்குது, ஆனாலும் என்ன பண்ணுறாரு, இந்த உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணி வாங்குறாரு. கவர்மெண்ட்டை ஏமாத்துறீங்கல்ல, கரெக்டுங்களா? ரொம்ப பெரிய தப்பு இல்லைங்க, ஆனால் தப்பு தான். தப்பு வந்து பெருசோ சின்னதோ கிடையாது, தப்புனா தப்பு தான். இன்னொன்று கேட்குறேன், நீங்கள் ஐடி கம்பெனியில் வே நான் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தனால எனக்கு தெரியும். நாங்கள் வேலை செஞ்சபோது அந்த டேக்ஸ் ஃபைலிங் சமயத்தில் பார்த்தீங்கன்னா என் கூட இருந்த நிறைய பேர் சொன்னாங்க, இப்படி இப்படி பண்ண அப்படி இப்படி. அப்போது அதை என்னங்க பண்ண சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ரெண்ட் அலோவன்ஸ், நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடு, உனக்கு டேக்ஸ் பிடிப்பாங்கன்னு. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து உட்காந்து யோசிக்கிறேன், நம்ம தான் வாடகை வீட்டில் இல்லையே, கடவுள் நமக்கு நல்ல ஒரு வீடை கொடுத்துருக்கிறாரே. அப்புறமா யோசித்தேன், வேண்டாம், எனக்கு இது வேண்டாம். எத்தனை பேர், இது முக்கியமாக நான் கிறிஸ்தவர்களுக்கு கேட்குறேன், மற்றவர்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சொந்த வீடை வச்சுக்கிட்டு நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறீங்க, கொஞ்சம் யோசிங்க, இதெல்லாம் தப்பா? ஆமாம், தப்பு தான். கவர்மெண்ட்டை ஏமாத்துறீங்கல்ல, கவர்மெண்ட்டை ஏமாத்துறீங்கல்ல, பொய் சொல்கிறீங்கல்ல, அது பொய் தானே. சொந்த வீடை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, கொடுத்துட்டும் நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இது மாதிரி பொய் சொல்கிறீங்க? தவறுங்க. இன்னும் நிறைய இருக்கும், நிறைய இருக்குது. ஒரு ஒரு ஊழியக்காரர் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, மோகன் சி பிரதர் சொல்லுவாங்க, ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒரு குண்டூசி எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற நேரத்தில் ஆஃபீஸில் தான் வேலை செய்யணும், உன்னுடைய நேரம் முழுசாக ஆஃபீஸ்க்கு இருக்கணும். எத்தனை பேர் உண்மையாக நம்ம வேலை செய்கிறோம்?
இன்னும் நம்மளே நாமளே உட்காந்து ஒரு அமைதியான நேரத்தில் உட்காந்து அனலைஸ் பண்ணாதான் நமக்கு வந்து இந்த பாவங்கள் ஞாபகத்துக்கு வரும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து செய்கிற நிறைய த காரியங்கள் அது நல்லதுன்னு தோணும். சரிங்களா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அழுக்கு நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்க தான் செய்யுது. அதை மறுக்கவே முடியாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எந்த வயசாக இருக்கட்டும், ஒரு வாலிபனாக நீங்கள் கான்ஷியஸாக யோசிக்க ஆரம்பித்த காலத்துக்கு பிறகு உங்களுடைய இருதயத்தில் தேவையில்லாத காரியங்கள் வந்து உட்காருது. அதாவது உங்கள் வீட்டில் ஒரு பெருச்சாளி செத்து இருக்குன்னு வைங்களேன், சரிங்களா? ஒரு மூலையில் இருக்குது. அந்த பெருச்சாளி மேலே நல்ல சென்ட்டு வாசனைலாம் அடித்து விட்டுக்கிட்டு அதை மூடி போட்டுட்டு என் வீடு சுத்தமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ நாளைக்கு சுத்தமாக இருக்கும்? நீங்கள் சென்ட் அடிக்கிற நேரம், பவுடர் தான் அடிக்கிற நேரம் மட்டும்தான் சுத்தமாக இருக்கும். அந்த பெருச்சாளியை தூக்கி வெளியே போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணாமல் வீடு சுத்தமாகாது. புரியுதுங்களா? இதே தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம இருதயத்துக்குள்ள அழுக்கு கரைகள் இருக்குது. என் வாழ்க்கையில் இருந்துச்சு. இதை பார்க்குற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசிங்க. நான் உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் யோசிங்க. உங்களையே ஒரு ஓரமாக உட்கார வச்சு ஒரு இடத்துல யோசிங்க, நீ உண்மையாகவே உன் மனசு சுத்தமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் உங்களை பார்த்து கேள்வி கேளுங்களேன். இந்த மனசு சுத்தங்கிறது நம்மளால் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்னால அச்சீவ் பண்ண முடியாது. இதுக்கு தான் அந்த கடவுளே நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அவர் ரத்தமும் சதையுமா வந்து இங்கே அவருடைய உயிரை கொடுத்து அந்த ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தின் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு என்ற காரியத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அவரை நம்பி, அவரை நம்பும்போது, அவரை இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற அழுக்கு, அந்த பெருச்சாளின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அழுக்கு நாத்தம் கண்டிப்பாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்சன்டேஜில் இருக்குது, சரிங்களா? அது வெளியே போகும், மனசு சுத்தமாகும். மனசு சுத்தமான மட்டும்தான் பரலோகத்துக்குள்ள சொர்க்கத்துக்குள்ள உங்களால் போக முடியும். இந்த இயேசுவை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், எந்த புண்ணிய ஸ்தலத்துக்கும் போக வேண்டாம், எந்த சர்ச்சுக்கும் போக வேண்டாம், எந்த பாஸ்டரையும் எந்த போதகர் யாரையுமே பார்க்க வேண்டாங்க. உங்கள் வீட்லேயே ஒரு அமைதியான நேரத்தில் உங்கள் எங்கே இருக்கிறீங்களோ ஒரு அமைதியான சூழ்நிலை. ஏன் அமைதியான சூழ்நிலைன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ரோட்டில் போகிறீங்க வைங்க, டிராஃபிக்கு சத்தம், பயங்கரமான சத்தம். அந்த நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டு எங்கேருந்தோ கூப்பிட்றாரு வச்சுக்கோங்க, கேட்காது. இதே இது நீங்கள் வீட்டில் அமைதியான நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டு உங்களை கூப்பிட்டா கேட்கும். அதனால தான் ஒரு அமைதியான நேரம்னு சொல்கிறேன். அந்த அமைதியான நேரத்தில் உங்களுக்கும் கடவுளுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாச்சுன்னா அதை யாரும் தடுக்க முடியாது. அவர் பேசுறது கேட்க முடியும் உங்களால். அதனால தான் நான் சொல்கிறேன், அமைதியான நேரத்தில் ஒரு ஓரமாக உட்காருங்க. Jesus, இயேசுவே, என் மனசுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவர் வருவார். நான் வந்து இவ்வளோ நேரம் சொன்னதை வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன். நீ சொல்கிறது எப்படி உண்மை அப்படின்னு சொல்லி நான் நம்புறதுன்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஒன்றுமே இல்லை, டெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உண்மையானு நீங்களே டெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் உண்மையான மனசோடு செய்யணும். உண்மையான மனசோடு செஞ்சிங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கான ரிசல்ட் வரும். ஒரு அமைதியான நேரத்தில் ஒரு ஓரமாக போயிட்டு நல்லா பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு, JESUS நீங்கள் உண்மையாகவே இருக்கிறீங்களா கூப்பிடுங்கங்க. நான் நான் உங்களை சேலஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் தான் பரலோகத்துக்கு வழியா? இப்படி ஒருத்தர் சொல்கிறாரே, நீங்கள் ஒருத்தர் தான் பரலோ பரலோகத்துக்கு வழியா? சரி, நீங்கள் வாங்க, என் மனசுக்குள்ளே வாங்க, என் மனசை சுத்தப்படுத்துங்க, என் மனசை சுத்தப்படுத்துங்க, அப்போ நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள். நீங்கள் எந்த மதத்தில் வேணால் இருந்துட்டு இதை செய்யலாம். JESUS வந்து நீ வந்து ஹிந்து, நீ முஸ்லீம், நீ சீக்கியன், நீ பௌத்த மதத்தை சேர்ந்தவன், அதனால உன் மனசுக்குள்ளே வர மாட்டேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் தான் உலகத்தில் எல்லாரையும் படைச்சவர். அதனால் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எந்த மதத்தில் இருந்தாலும் அவர் உங்களுடைய மனசுக்குள்ளே வருவார். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தர் நீங்கள் நீங்கள் பரலோகத்துக்கு அந்த சொர்க்கத்துக்குள்ளே வரணும்னு ஆசையோடு நான் சொல்கிறேன். ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். காசு பணம் செலவு பண்ண சொன்னால் செய்வீங்கல்ல? காசு பணம் செலவு பண்ணி ஏதாவது வந்து புண்ணிய ஸ்தலத்துக்கு போனால் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி அலையிறீங்கல்ல, நேரத்தையும் உங்கள் எனர்ஜியும் செலவு பண்ணி அலையிறீங்கல்ல, உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான நேரத்தில் உட்காருங்களேன், ஒரு ஓரமாக உட்காருங்களேன், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், சாது சுந்தர் சிங் அப் அவரை ஞாபகம் வருது. அவர் ஒரு சீக்கியர், இயேசுவை வெறுத்தவர். அவருடைய தாய் மரித்த போது வாழ்க்கையும் உலகத்தையும் வெறுத்து அவர் வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்காரான்னு சொல்லி தேட ஆரம்பித்து, கடவுளே நீங்கள் ஒருத்தங்க இருக்கிறீங்கன்னா என் முன்னாடி வாங்க, இல்லைன்னா நான் ஒரு தவறான முடிவை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி இருந்தபோது அவர் நினச்ச நேரத்தில் இயேசு கிறிஸ்து அவருக்கு வெளிப்பட்டார். எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவங்க அவங்களுடைய இதை பொறுத்து, அது அவருடைய டிசிஷன், உங்களுடைய உங்களுடைய தாகத்தை பொறுத்து. அதனால் ஒரே ஒரு விஷயம், அவர் ஒருத்தர் தாங்க உங்கள் மனசை சுத்தம் பண்ண முடியும். உண்மையாகவே யோசிங்க. நீங்கள் புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிருப்பீங்க, உங்கள் மனசு சுத்தமாக இருக்கா? தான தர்மம் செஞ்சுருப்பீங்க, மனசு சுத்தமாக இருக்கா? தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் மனசு சுத்தம் இல்லைன்னா நீங்கள் பரலோகத்துக்குள்ளே வர முடியாதுங்க. அந்த மனசு சுத்தத்துக்கு இந்த இயேசு உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். உங்கள் மனசுக்குள்ளே ஒரே ஒரு வாட்டி வந்து சுத்தம் பண்ணுறவரா இல்லை, உங்கள் மனசுக்குள்ளே வந்து உங்களுடைய அப்பாவாக அவர் மாற விரும்புகிறார். ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். நான் நிறைய நிறைய யூடியூப்பில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். ரவுடிஸ், ரவுடிசம், கத்தி அப்படின்னு சுத் கத்தி எடுத்துகிட்டு சுற்றினவங்க இன்னைக்கு இயேசு கிட்ட நிற்கிறாங்க. அவ்வளோ மோசமான வாழ்க்கையில் இருந்தவங்களையே இயேசுவால் மாற்ற முடியும்னா சிம்பிளான சிம்பிளான வாழ்க்கை வாழ்கிற உங்களையும் என்னையும் இயேசுவால் மாற்ற முடியாதா? இன்னும் நிறைய பேரை குறித்து கேள்விப்பட்டிருக்கேன். ட்ரக்ஸு, ட்ரக் அடிக்ட், போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறவங்க, இன்னும் வெளிநாடுகளில் தவறான தொழில் செய்தவங்க, ஸ்ட்ரிப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அமெரிக்காவில். இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் அந்த அந்த பாவத்தின் உச்சத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மனம் திரும்பும்போது இயேசு அவங்கள ஏற்றுக்கிறாரு, அவங்க மனசு சுத்தம் பண்ணுறாரு. இன்றைக்கி அவங்க மனசு சுத்தத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரே ஒரு வாட்டி இந்த பரலோகத்துக்கு வழியான இந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் மனசுக்குள்ள ஒரு வாட்டி கூப்பிட்டு பாருங்கள். ஒரு வாட்டி கூப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்க நிறைய கஷ்டங்களுக்கும் சொல்யூஷன் அவர் ஒருத்தர், அவர் தருவார். எல்லாம் இருக்கட்டும், பண கஷ்டங்களோ மன கஷ்டங்களோ வேதனைகளோ வாழ்க்கையின் துன்பங்களோ நிறைய இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மனசில் இருதயத்தில் சுத்தம் இல்லாமல் அழுக்க வச்சுக்கிட்டு நான் என்னதான் நான் தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, என்னதான் புண்ணிய ஸ்தலங்களுக்கு எவ்வளோ பக்தியாக நான் சாமி கும்பிட்டாலும் சரி, மனசு சுத்தமாகலை அப்படின்னா மனசு உங்களால் பரலோகத்துக்குள்ளே சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது. அதனால் தயவு செஞ்சு தயவு செஞ்சு எல்லாம் செய்யுங்க, தவறில்லை. ஆனால் உங்கள் மனசில் உங்கள் இருதயம் சுத்தமாகுதா அப்படிங்கிறத உறுதி உறுதி செய்யுங்க. அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ரொம்ப அவசியம். தயவு செய்து இதை பார்க்குற என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் அன்பு தம்பி தங்கச்சி, ஒரே ஒரு விஷயம், இந்த இயேசுவை உண்மையாக உன்னுடைய வீட்டில் இருந்தே நீ கூப்பிடு, உண்மையாக நீ கூப்பிடு. இந்த உலகம் இந்த உலகத்தில் நம்ம டெம்பரரியாக வாழ்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் நூறு வருஷம் வாழ்வோமா? இந்த சொர்க்கம் இல்லை நரகம் இந்த இடத்துல தான் காலங்காலத்துக்கு முடிவில்லாமல் வாழ போகிறோம். நான் இவ்வளோ காரியம் சொன்னதையும் வந்து நீங்கள் உங்களால் நம்ப முடியல, ஜீர்ணிக்க முடியலன்னா அதான் சொல்கிறேன், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சேலஞ்சிங்காக சொல்கிறேன், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இயேசுவே நீங்கள் இருக்கிறீங்களா, நீங்கள் இவர் சொல்கிறதுலாம் உண்மையா உண்மையான்னு சொல்லி கேட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உண்மையை தேட ஆரம்பிக்கும் போது அவர் வெளிப்படுவார். அப்புறம் உங்கள் இருதயத்துக்குள்ளே இடம் கொடுக்கும்போது அவர் இருதயத்தில் வந்து சுத்தப்படுத்துவார். சுத்தப்படுத்தும் போது சும்மா பாருங்களேன், நீங்கள் நிறைய புண்ணிய இடத்துக்குலாம் போய் நல்ல நல்லது செஞ்சு பார்க்கும்போது கண்ணில் கண்ணீர் வராது, ஏன்னா மனசு சுத். ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கு உள்ளத்தில் இடம் கொடுத்து பாருங்கள், அவர் சுத்தம் பண்ணும்போது உங்களுடைய எல்லா பாவங்களும் ஞாபகத்துக்கு வரும். உங்கள் வாயினால் அதை வெளியே சொல்லி அறிக்கை இடும்போது அப்படியே கண்ணீர் வரும், தார தாரையாக கண்ணீர் வரும். ஏன்னா அது வந்து கண், அதாவது கண்ணீர் விடும்போது கண்ணு சுத்தமாகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனசில் இருக்க அழுக்கள் போகும்போது அப்படியே நம்மளுடைய ஆத்மா இருக்கு பார்த்தீங்களா, ஆத்மா சுத்தமாகும். சுத்தமாகும்போது நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவர் உள்ளே வைக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர்கிட்ட ஒரு அப்பா மகன் இல்லை மகள் என்ற உறவை நம்மளுடைய உயிர் இருக்கிற நாள் வரைக்கும் வச்சாதான் அந்த இருதயத்தில் இருக்க சுத்தம் நிலைச்சிருக்கும். ஒரு வாட்டி அவரை விட்டுட்டேன், அவர் சுத்தப்படுத்துகிறாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் திரும்ப போயிட்டு அந்த அழுக்கை கொண்டு போய் உடம்புக்குள்ளே சேர்த்து வைப்பேன்னா திரும்ப வாழ்க்கை நாற்றம் அடிக்கும், பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. அவர் உள்ளே வச்ச நீங்கள் அவரோட இருந்தீங்கன்னா அவர்கிட்ட கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப்பை கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை அழகான அழகா ஒரு அப்பா அப்பா பிள்ளை எப்படி பார்த்துப்பாரு அது மாதிரி பார்த்துப்பாரு. உங்கள் வாழ்க்கை அழகாகும், நீங்கள் பரலோகத்துக்கு போகலாம். இல்லை பார்க்குற எல்லாருமே நீங்கள் பரலோகத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நான் இயேசுக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் வந்து நான் ஆசைப்பட்டேன், நான் நிறைய பேர்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே இந்த சேனலுக்காகவும் இந்த வாய்ப்புக்காகவும் நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இதை பார்க்குற எல்லாரும் தயவு செய்து தயவு செய்து நீங்கள் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கலாம், உங்களுக்கும் இயேசு அவசியம். உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு சுத்தம் இருக்கா, இயேசு சுத்தம் சாரி, உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு இருக்கிறாரா, உங்கள் இருதயம் சுத்தமாக இருக்கான்னு கொஞ்சம் யோசிங்க. நானும் வந்து பல வருடம், கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலம் கிறிஸ்தவனாக தான் இருந்தேன். ஆனால் என் இருதயத்துக்குள்ளே சுத்தம் இல்லை. நான் ஒரு டினாமினேஷன் சர்ச்சில் போயிட்டு இருந்தேன். போவேன், ஜாலியாக இருப்பேன், வருவேன், சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், எல்லாத்துலேயும் அட்டன் பண்ணுவேன். கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெலாம் அப்படியே பயங்கர பக்தியாக போய் நிற்பேன். எல்லாம் அந்த அப்பம் கொடுப்பாங்களா அந்த நேரத்துலையும் உண்மையாக போய் நிற்பேன். ஆனால் என் மனசில் சுத்தம் இல்லைங்க. இதை பார்க்குற கிறிஸ்தவங்க கிட்டையும் சொல்கிறேன், உங்களுடைய இருதயம் சுத்தம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. கிறிஸ்து இயேசு உங்கள் இருதயத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இருக்கிறாரான்னு கிறிஸ்தவர்களை யோசிங்க. யோசித்து நல்லா முடிவு பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்துக்குள்ளே இல்லைன்னா நீங்கள் என்னதான் கிறிஸ்தவங்களாக இருந்தாலும், என்னதான் ஜபம் என்னதான் பண்ணாலுமே சரி, பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. நீங்கள் அந்த பார்ன் அகெயின்னு சொல்லுவாங்களே, மீண்டும் பிறவாவிட்டால் அந்த இருதயத்துக்குள்ளே வந்து நம்ம அழுக்கான பழைய மனுஷன் அவன் போய் புது மனிதனாக தேவனுக்குள்ளே வரும்போது தான் நமக்கு பரலோகத்துக்குள்ள இடம் உண்டு. நிறைய கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்க பேர் கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க, ஆனால் இயேசு உங்கள் இருதயத்துக்குள்ளே இல்லை. ஸோ இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இயேசுவை உங்கள் இருதயத்துக்குள்ளே தயவு செஞ்சு வச்சுருங்க. உங்களை காசு பணம் செலவு பண்ண சொல்ல, பணம் செலவு பண்ண சொல்ல, ஏதாவது சாப்பிடாம இருங்க, வருத்தி ஓடுங்க, முட்டி போடுங்க, நடங்கன்னு சொல்லலை. ஒரு அமைதியான நேரத்தில் உங்களே நீங்கள் ஆராய்ச்சி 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 பண்ணி இயேசு உங்கள் இருதயம் சுத்தமாக இருக்கான்னு நீங்கள் முதல்ல உங்களை ஜட்ஜ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது அதில் ஒரு சின்ன பர்சன் டவுட் இல்லை, என் மனசு சுத்தம் இல்லைன்னு உங்களுக்கு மனசாட்சி சொல்லிச்சுன்னா இந்த இயேசுக்கு இடம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. நீங்கள் பரலோகத்துக்கு வரணும்னு ரொம்ப ஆசையோடு நான் சொல்லுகிறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார். Thank you. God bless you.